أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن.
இப்போ பார்த்தீங்கன்னா முஸ்லீமான தந்தையாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி, தன்னுடைய மனைவியை தன்னுடைய மகளை ஆண்களும் பெண்களும் சந்திக்கிற மார்க்கெட்டுகளுக்கும் கடை வீதிக்கெல்லாம் அனுப்புவாங்க. ஆனால் நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதித்த பள்ளிவாசலுக்கு தொழுக அனுப்ப மாட்டாங்க.
பாத்தியாடி கொடுமைய, பெண்கள் பள்ளிவாசலுக்கு வந்து தொழுகலாமாமே, அதுவும் உள்ள பாரு ஒரு பொம்பளையாள் பேசுறாங்க.
ஆமாம் ஆமாம், எனக்கும் கேட்கவே ஆச்சரியமா இருக்கு.
அன்னை ஆயிஷா ரலி அவங்க அறிவிக்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்தில் முஃமினான பெண்கள் தங்களுடைய கம்பளி ஆடையை போர்த்தி கொண்டு ஃபஜர் தொழுகையை தொழுகுவாங்க. தொழுது முடிஞ்சு வீடு திரும்பும்போது இருட்டின் காரணமாக அந்த பெண்கள் யார் என்று அறிந்து கொள்ளப்பட மாட்டாங்க. இந்த செய்தி புகாரில 578வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு.
இப்படி ஒரு செய்தி இருக்கா? நான் கேள்விப்பட்டதே இல்லை.
கொஞ்சம் அமைதியா இருமா.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்தில் பெண்களை ஆண்கள் ஃபஜர் தொழுகைக்கே அனுப்பியிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு லுகர் அசர் தொழுகைக்கு கூட ஆண்கள் அனுப்ப மாட்டாங்க. அப்புறம் எப்படி மகரிபு இஷாக்கெல்லாம்?
இஷா டயத்தில் எப்படி பெண்கள் பள்ளிவாசலுக்கு வர முடியும்?
எப்படி வர முடியும்? அப்பதானே டிவியில் முக்கியமான சீரியல் பார்ப்பீங்க.
ஏ, நான் அதுக்கு சொல்லலை. உங்க அப்பா எப்படி கோவக்காரர்னு தெரியும்ல, அவர் எப்படி வெளியில விடுவாரு? அப்புறம் மதுகபு அது இதுன்னு வேற கத்துவாரு.
நாம் உமர் அலி அவங்க ஒரு ரோஷக்காரன்னு ஹதீஸில் அங்கங்கே பார்த்துருக்கோம். அவருடைய மனைவி ஆத்திகா என்பவர் சுபுகு மற்றும் இஷா தொழுகையை ஜமாத்தோடு தொழுதுருக்காங்க. இதை பார்த்துட்டு அவங்க கிட்ட உங்கள் கணவர் உமர் அலி நீங்கள் ஜமாத்தோடு சேர்ந்து தொழுவதை வெறுக்க மாட்டாரான்னு கேட்கும்போது அதுக்கு அவருடைய மனைவி அல்லாஹ்வின் தூதர் அனுமதித்த ஒன்றை உமர் அலி எப்படி தடுப்பார்னு பதில் சொல்லியிருக்காங்க. இதில் இருந்து ரசூலா காலத்தில் ஃபஜர் தொழுகை மட்டுமல்ல, இஷா தொழுகையிலும் பெண்கள் தொழுதுருக்காங்க.
தொழுது முடிஞ்சதும் ஆணும் பெண்ணும் எப்படி பள்ளிவாசலை விட்டு வெளியே வருவாங்க?
ஆமாம், எனக்கும் அந்த டவுட் இருக்கு.
ஒரு முஸ்லிமின் மீது கடமையான 5 வேளை தொழுகையில் ஆண்கள் போல் பெண்களும் அல்லாஹ்வின் தூதர் காலத்தில் பள்ளிவாசலில் ஜமாத்தோடு சேர்ந்து தொழுதுருக்காங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சலாம் கொடுத்ததும் அந்த பெண்கள் எழுந்து சென்று விடுவார்கள்.
அது சரி, நம்ம பள்ளிவாசலுக்கு வர்றோம், சின்ன பிள்ளைகளை எப்படி வீட்டில் விட்டுட்டு வர்றது?
அதுகளை தூங்க வச்சுட்டு வரணும்.
அதே போல் பார்த்தீங்கன்னா ரசூல்லா நீண்ட நேரம் தொழணும் என்ற எண்ணத்தில் தொழுகையை ஆரம்பிப்பாங்க. அப்போது பின்னாடி குழந்தையினுடைய அழுகுரல் கேட்டு தாய்க்கு சிரமம் அளிக்க கூடாதுன்னு தொழுகையை சுருக்கமாக முடிச்சிருவாங்க. இந்த செய்தியில இருந்து என்ன அறிகிறோம்? கை குழந்தையோட பெண்கள் தொழுகையில கலந்து பள்ளிவாசலோடு அந்த குழந்தைகளுக்கு பழக்கம் ஏற்படுத்தணும்.
நாம என்ன நினைக்கிறோமோ அதுக்கு மார்க்கத்துல சரியான விடை இருக்கே.
5 வேளை பள்ளிவாசல்ல தொழலாம் போல, ஆனால் ஜும்மா தொழ முடியாது போல.
முஸ்லீம்ல 1580 இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்திப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல பெண்கள் ஜும்மா தொழுகையில கலந்துருக்காங்கன்னு அறியலாம். அம்ரார் அலி அவர்களின் சகோதரி அறிவிக்கிறாங்க, நபி அவர்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மிம்பரில் காஃப் அல் குர்ஆனில் மஜீத் எனும் 50வது அத்தியாயத்தை நபிகளார் வாயில் மொழிவதிலிருந்து நான் மனனம் செய்தேன் என்கிறார். இதுல இருந்து பெண்கள் 5 வேளை தொழுகை மட்டுமல்ல, ஜும்மா தொழுகையிலும் குழந்தைகளோடு கலந்து கொள்ளலாம். பள்ளிவாசலில் பெண்கள் தொழுக செல்ல எந்த தடையும் இல்லை.
என்னம்மா இது, ஜும்மா தொழுகைக்கும் பள்ளிவாசலுக்கு பெண்கள் வரலாமாமே? நாம் வாழ்க்கையில் எவ்வளவு காலத்தை வீணடிச்சிட்டோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். என்ன இங்கே நின்றுக்கிட்டு இருக்கீங்க?
நாங்க நிக்கிறது இருக்கட்டும், நீ எங்க வந்த?
நான் மகரிப் தொழ வந்தேன்.
ஏமா, இப்ப பள்ளிவாசலுக்குள்ள என்ன நடக்குது?
பெண்கள் பயான் நடக்குது.
அவங்க யாரு? அவங்க பேசுனது மார்க்கத்துல கூடுமா? நம்ப முடியலையே.
நம்பாதீங்க.
என்ன சொல்ற?
உங்களால் நம்ப முடியலைன்னா உள்ள திருக்குரான் ஹதீஸ் இருக்குது, அதில் அவங்க சொன்ன செய்தி இருக்கான்னு ஆராய்ச்சி செஞ்சு பாருங்க. அது சரியாக இருந்தால் அதன்படி நடங்க.
இல்லம்மா, எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, நாங்களும் தொலை வர்றோம். ஜும்மா தொலவும் வரலாமா?
தாராளமாக வாங்க. வரும்போது பள்ளிவாசலுக்குள் நுழையும் போது ஓதும் துவாவை ஓதிட்டு வாங்க.
எங்களுக்கு அந்த துவா தெரியாதே. நாங்கள் பள்ளிவாசலுக்குள்ள முன்ன பின்ன நுழைஞ்சிருந்தா தானே.
அதனால ஒன்றும் இல்லை, நான் சொல்லித்தரேன், என் கூடவே சேர்ந்து சொல்லுங்க. அல்லாஹும் மஃப்தஹ்லி
அல்லாஹும் மஃப்தஹ்லி அபுவாப ரஹ்மத்திக.
அபுவாப ரஹ்மதிக.
الله أكبر، الله أكبر، الله أكبر، الله. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. آمين.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.